அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில் அமீன் நபீனா முஹம்மத் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய பேரருளால் அவனுடைய அருள் வளமிக்க ரமலானுடைய மாதத்திலே இன்று லுஹர் தொழுகையை முடித்துவிட்டு அவனுடைய வார்த்தைகளை செவியேற்பதற்காக நாம் எல்லாம் அமர்ந்திருக்கிறோம். எல்லாம் அல்ல அல்லாஹு ஜல்லஷானு தஆலா நம் அனைவருக்கும் அவனுடைய மார்க்கத்தை புரிந்து அதன்படி நடப்பதற்கு அருள் செய்வானா. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல முறை பயணங்களை மேற்கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய பயணங்களைப் போல அவர்களுடைய பயணம் அமையவில்லை. அவர்களுடைய பயணத்திலே முஸ்லிம்களுக்கு பல்வேறு படிப்பினைகளும் பாடங்களும் மார்க்கத்தினுடைய சட்ட திட்டங்களும் நெறிமுறைகளும் இருந்திருக்கின்றன. தங்களுடைய பயணத்திலே எந்த ஒரு நிகழ்வு நடந்தாலும் அதிலிருந்து மக்களுக்கு அவர்கள் பாடத்தை கற்றுக் கொடுக்காமல் இருந்ததில்லை. அபூதரில் ஹஃபாரி ரலியல்லாஹு அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாங்கள் எந்த நிலையில் விட்டு வந்திருக்கிறோம் எனில், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்துக்கு பின்னால இருந்து சொல்றாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாங்கள் எந்த நிலையில் விட்டு வந்திருக்கிறோம் எனில், வானில் பறக்கக்கூடிய எந்த ஒரு பறவையாக இருந்தாலும் அதிலிருந்து ஒரு பாடத்தை அவர்கள் எங்களுக்கு கற்றுத்தராமல் இருந்ததில்லை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உங்களுக்கு அல்லாஹ்வின் பக்கம் நெருக்கி வைக்கக்கூடிய எந்த ஒரு நன்மையாக இருந்தாலும் அதை நான் உங்களுக்கு சொல்லித் தராமல் இல்லை. எந்த ஒரு தீமையாக இருந்தாலும், நரகத்துக்கு கொண்டு போகக்கூடிய எந்த ஒரு தீமையாக இருந்தாலும் அதை உங்களுக்கு நான் எச்சரிக்காமல் இருந்ததில்லை என்று அவர்கள் கூறினார்கள். அபூதர் கஃபாரி ரலியல்லாஹு அவர்கள் இதனை அறிவிக்கிறார்கள். இதை நம்ம பார்க்கிறோம். முஸ்னத் அகமதுல இந்த செய்தி பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அப்ப இதெல்லாம் நமக்கு எதை காட்டுகிறது என்று சொன்னால், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பயணங்களில் நமக்கு பாடம் இருந்திருக்கிறது என்பதை காட்டுகிறதா இல்லையா? இன்னும் ஒன்று ரெண்டு பயணங்களை நாம் இப்போது எடுத்து சொல்ல இருக்கிறோம். அதாவது ஹிஜ்ரி எட்டாம் ஆண்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலிருந்து மதீனாவுக்கு ஹிஜ்ரத்து செய்து எட்டு ஆண்டுகள் இருக்கும். எட்டாவது ஆண்டுல ஒரு பயணம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹுனைனை நோக்கி போகிறார்கள். அந்த ஹுனைன் என்ற பகுதியில ஒரு யுத்தம் நடத்துவதற்காக இந்த பயணத்திலே சஹாபாக்களை எல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழைத்து கொண்டு செல்கிறார்கள். குறிப்பாக மக்காவில் இருந்து, அதற்கு முன்னால மக்கா வெற்றி கொள்ளப்பட்டிருக்கிறது. இந்த பயணத்துக்கு முன்னால மக்கா வெற்றி கொள்ளப்பட்டிருக்கிறது. அங்கு இருக்கக்கூடிய எல்லா மக்களும் இஸ்லாத்தை தழுவி இருக்கிறாங்க. அவர்களும் இஸ்லாத்தை தழுவியவர்களும் பெரும்பாலோர் ஆர்வத்தோடு இந்த பயணத்துல வந்து கலந்து கொள்றாங்க. நம்ம போவோம், இதுவரைக்கும் நமக்கு இப்படி ஒரு சான்ஸ் கிடைக்கல, நாம இந்த நேரத்துல இந்த பயணத்தை நாம பயன்படுத்திக் கொள்வோம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு நாம செல்வோம் அப்படின்னு சொல்லி அவர்களும் என்ன செய்யறாங்க, கிளம்பி வராங்க. அப்படி வரும்போது இடையில ஒரு மரம் இருக்கிறது. அது ஒரு இலந்தை மரம். அது காபிர்களுக்குன்னு உள்ள ஒரு மரம். இறை நிராகரிப்பாளர்கள் அந்த மரத்தை அந்த பயணத்துல அந்த இடத்து வழியாக அவர்கள் வந்தார்கள் என்று சொன்னால் அங்கு அவர்கள் தங்கியிருப்பார்கள். அங்கு தங்கியிருக்கும் போது தங்களுடைய ஆயுதங்களை அந்த மரத்திலே தொங்க விடுவார்கள். அதை ஒரு புனித மரமாக, நாட்டத்தை நிறைவேற்றி தரக்கூடிய ஒரு புனித மரமாக அவர்கள் பார்த்து வந்தார்கள். அந்த மரத்துக்கு தாத்து அன்வாத் அப்படின்னு சொல்லி சொல்லப்படும். தாத்து அன்வாத், நாட்டத்தை நிறைவேற்றி தரக்கூடிய புனித மரம் என்கிற மாதிரி அவர்கள் ஒரு நம்பிக்கையை அந்த மரத்தின் மீது கொண்டிருந்தார்கள்.
அப்போ அந்த மரத்தை என்ன செய்யறாங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தோழர்கள் அது மாதிரியான இன்னொரு மரத்தை கடந்து போறாங்க. எப்படி அந்த பகுதியில அப்படி ஒரு மரம் இருந்திருக்கிறதோ அது மாதிரி இன்னொரு ஒரு பெரிய ஒரு இலந்தை மரம், பசுமையான மரம், மிகப்பெரிய ஒரு மரம், அந்த மரத்தை அவங்க கடந்து போறாங்க. இது வேற ஒரு மரம். அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல அவங்க ஒரு கோரிக்கையை வைக்கிறாங்க. அல்லாஹ்வுடைய தூதரே, இஜல்லனா தாத்த அன்வாத்தின் கமாலஹும் தாத்து அன்வாத், இந்த இறை நிராகரிப்பாளர்களுக்கு காபிர்களுக்கு தாத்து அன்வாத்னு சொல்லி ஒரு மரம் இருந்த மாதிரி எங்களுக்கும் ஒரு மரத்தை நீங்க ஏற்படுத்தி தாங்களேன் அப்படின்னு சொல்லி கரெக்டா அந்த மரத்துக்கு பக்கத்துல நின்று இந்த கோரிக்கையை வைக்கிறாங்க. இது அந்த மரம் கிடையாது, ஞாபகத்துல வச்சுக்கணும். இது அவர்கள் பயன்படுத்தக்கூடிய மரம் இல்லை, இது வேறொரு இடத்துல இருக்கக்கூடிய மரம். இப்போ இது எல்லாம் வந்து மக்களுக்கு தெரிஞ்ச ஒன்றுதான். இப்படி வந்து இணை வைப்பாளர்கள் என்ன வேளாண் இங்கிருந்து போனவங்க தானே, மக்காவில இருந்து போனவங்க தானே, அவங்களுக்கு தெரியாதது ஒன்றும் இல்லை. இணை வைப்பாளர்கள் இப்படி ஒரு மரத்தை அவர்கள் கொண்டிருந்தார்கள், மரத்தை வச்சுக்கிட்டு இருந்தாங்க, அது ஒரு நம்பிக்கை வைத்திருந்தாங்க, அவங்களுக்கு தெரியத்தானே செய்யும். அதனால என்ன செய்யறாங்க, அவங்களுக்கு ஒரு மரம் இருந்த மாதிரி எங்களுக்கு ஒரு தாத்து அன்வாத்து என்ற ஒரு மரத்தை தாருங்களேன் அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, அல்லாஹ்வின் மீது ஆணையாக சொல்கிறேன், என்னுடைய உயிர் எவன் கையில் இருக்கிறதோ அவன் மீது சத்தியமாக சொல்கிறேன், நீங்கள் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சமுதாயத்தினர் மூசாவிடம் சொன்னது போல நீங்கள் சொல்லியிருக்கிறீர்கள். அவங்க என்ன சொன்னாங்க, இஜஅல் லனா இலாஹன் கமாலஹும் ஆலிஹா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்லி காட்டுறாங்க. இந்த வசனம் சூரத்துல் ஆராஃப் ஏழாவது அத்தியாயத்துல நூத்தி முப்பத்தி எட்டாவது வசனமாக இடம்பெற்றிருக்கிறார். அவங்களும் இப்படித்தான் என்ன செய்யறாங்க, ஒரு கட்டத்துல மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய சமுதாயத்துல மூசாவிட்ட கேட்டாங்க, மக்களுக்கு ஒரு கடவுள் இருக்கிறது போல பல கடவுள் இருப்பது போல எங்களுக்கு ஒரு கடவுளை ஏற்படுத்தி தாங்களே அப்படின்னு அவங்களுடைய நபிமா நபிட்ட கேட்டாங்க. மக்கள் எத்தனையோ தெய்வங்களை வணங்கி வந்துகிட்டு இருக்கிறாங்க, ஒவ்வொருவருக்கும் இஷ்ட தெய்வங்கள் நிறைய இருக்குது, அது மாதிரி எங்களுக்கும் ஒண்ணு தாங்கள அப்படின்னு அந்த சமுதாயத்தில் மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய சமுதாயத்தில் மூசாவிடம் கேட்பது போல் இருக்கிறது, கேட்டது போல் இருக்கிறது நீங்க இப்ப கேட்டது. இன்னக்கும் கௌமுன் தஜஹலூன், நீங்கள் அறியாத மக்களாக இருக்கிறீர்கள். இன்னஹா சுனனும் ல தர்க்கபுன்ன சுனனமன் கான கபலக்கும் சுன்னத்தன் சுன்னா, இது நீங்கள் உங்களுக்கு முன்னோர் உங்களுக்கு முன் வாழ்ந்த மக்களுடைய அந்த நடைமுறையை அப்படியே ஒன்றொன்றாக நீங்கள் காப்பி அடிக்கிறீர்கள் அப்படின்னு சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்கு சொல்றாங்க. இது வந்து முஸ்னத் அஹ்மதுல பதிவு செய்யப்பட்டிருக்கிறது, திருமீதிலையும் இந்த ஹதீஸ் இருக்கிறது. அப்ப இங்க பாருங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இந்த பயணத்துல இப்படி ஒரு நிகழ்வு நடந்திருக்கிறது. இதை நாம வந்து சாதாரணமாக கடந்து விட முடியல. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்க என்ன செய்யறாங்க, ஒரு படிப்பினைய ஒரு பாடத்தை நமக்கு கற்று தந்துட்டு போயிருக்கிறாங்க, ஒரு சட்டத்தை நமக்கு சொல்லி தந்துட்டு போயிருக்கிறாங்க. என்ன, மனிதர்களிடத்துல தவறான ஒரு நம்பிக்கைகள், முட்டாள்தனமான மூட பழக்க வழக்கங்கள் இருக்கிறது. எப்படி என்று சொன்னால், சிலர் என்ன செய்யறாங்க, பல்வேறு பொருட்களை அத ஒரு பரக்கத்துக்குரியதாக, ஒரு மகத்துவத்துக்குரியதாக, புனித பொருளாக எடுத்துக்கொள்றாங்க. பல்வேறு விஷயங்களை, பல்வேறு பொருட்களை மக்கள் புனிதமாக கருதக்கூடிய ஒரு வழக்கம் மக்களிடத்தில் இருக்கிறது. அதுக்கு உதாரணமா சொல்ல போனால், சிலர் அடக்கத்தலத்தை சுத்தி வரக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். என்ன செய்யறாங்க, எங்க நாகூர் தர்காவுக்கு போறாங்க, பொட்டல்புதூருக்கு போறாங்க, இன்னும் பல தர்காக்களுக்கு போறாங்க. அங்க இருக்கக்கூடிய அடக்கத்தலங்களை சுத்தி வரக்கூடிய தவாஃபு செய்யக்கூடிய காட்சிகளை நம்ம பார்க்கிறோம். அது ஏதோ ஒரு புனித இடம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அதை தவாஃபு செய்யறாங்க. அங்க இருக்கக்கூடிய கொடிமரங்கள் என்ன செய்யறாங்க, தவாஃபு செய்யறாங்க. அதை வந்து தொட்டு முத்தமிடுறாங்க. அந்த இடத்துல போய், அந்த தர்காக்கள்ல போய் அங்குள்ள படிகளை என்ன செய்யறாங்க, தொட்டு முத்தமிடக்கூடிய காட்சிகளை நம்ம பார்க்கிறோம். அந்த படிகள்ல பிறந்த குழந்தையை கொண்டு போய் என்ன செய்வாங்க, கொண்டு போய் உருட்டி எடுப்பாங்க. இதுக்கு முன்னால அதெல்லாம் நடந்திருக்கிறார், நமது ஊர்லயும் நடந்திருக்கிறார். தர்காக்களுக்கு கொண்டு போய் பிறந்த குழந்தையை எடுத்துட்டு போவாங்க. அந்த படிகள்ல என்ன செய்வாங்க, அந்த குழந்தையை அப்படி உருட்டி ரெண்டு உருட்டு உருட்டி எடுத்து அது பரக்கத்து அப்படின்னு சொல்லி கொண்டு வருவாங்க. அதே போல அங்க இருக்கக்கூடிய படிகளை இவங்களும் முத்தமிடுவாங்க. அங்கு தரக்கூடிய நேர்ச்சை என்ற பெயரில் அங்கு ஒரு சாம்பல் தருவாங்க. அதுல ஒரு சர்க்கரையை சேர்த்து ஒரு சாம்பலை தருவாங்க. அது பரக்கத்து, அது புனிதம் அப்படின்னு சொல்லி அந்த சாம்பலை வாங்கி என்ன செய்வாங்க, சாப்பிடுவாங்க. அங்க இருக்கக்கூடிய சந்தனங்களை தங்களுடைய முகங்களிலும் உடல்களையும் புனிதம் என்று சொல்லி தேய்த்து கொள்வாங்க. இதெல்லாம் நம்ம பார்க்கிறோம். அதே போலதான் மௌலூத் என்ற பேரில நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு விழா எடுக்கிறோம் என்ற பேரில், பிறந்த நாள் விழா கொண்டாடுகிறோம் என்ற பேரில பனிரெண்டு ரபியுல் அவ்வல் பனிரெண்டு அதை ஒட்டி நடக்கக்கூடிய அந்த மௌலூதுகள், மௌலூது ஓதி என்ன செய்வாங்க, பழம் விளம்புவாங்க, சோறு. அது என்ன? அது ஒரு புனிதம், அது ஒரு நேர்ச்சை அப்படின்னு சொல்லி அதை என்ன செய்யறாங்க, கொடுக்குறாங்க. அதே போல தர்காக்கள்ல வந்து நேர்ச்சைங்கிற பேர்ல விளம்பக்கூடிய அந்த உணவுகள் அதெல்லாம் பரக்கத்து, புனிதமான உணவு, அதை சாப்பிட்டா அது ஒரு புனிதம் என்று சொல்லி செய்யக்கூடிய காட்சிகளை நம்ம இன்னைக்கு பார்க்கிறோம். அப்ப இதுக்கெல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த பயணத்துல ஒரு முற்றுப்புள்ளியை வைக்கிறாங்க. இப்படியெல்லாம் கிடையாது மார்க்கத்துல, மார்க்கத்தில் இதெல்லாம் தவறான சிந்தனைகள். அவங்க வந்து என்னத்தையோ ஒன்ன ஒரு மரத்தை புனிதமாக நினைச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறதுக்காக நீங்க கேட்பீங்களா? இது வந்து மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்துல அவங்களுடைய மக்கள் கேட்ட மாதிரி இருக்குத, எங்களுக்கு ஒரு கடவுளை தாங்கள, அவங்களுக்கு பல கடவுள்கள் இருக்கிறது மாதிரி நாங்கள் உங்களை தானே ஏற்று நம்பி வந்துகிட்டு இருக்கிறோம், நீங்க சொல்லக்கூடிய இறைவனை தானே நாங்கள் வந்து ஏற்றுக்கொண்டு இருக்கிறோம். அப்போ மற்றவங்களுக்கெல்லாம் பல்வேறு கடவுளை வணங்கி வச்சு வணங்கிக்கிட்டு இருக்கிறாங்க, எங்களுக்கும் ஒரு கடவுளை தாங்களே அப்படின்னு சொல்லி கேட்குற மாதிரி இருக்குது. இது சரிப்பட்டு வராது, இது வந்து மோசமான ஒண்ணு அப்படின்னு சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யறாங்க, நமக்கு கற்றுத்தராங்க. அப்போ அதுல இருந்து நாம என்ன செய்யறோம், இந்த பாடத்தை பெறுகிறோம். எந்த பொருளுக்கும் வந்து புனிதம் அப்படிங்கிறது கிடையாது. அல்லாஹு அல்லாஹ்வுடைய தூதர் எதை புனிதம் என்று அறிவித்திருக்கிறார்களோ அதுதான் புனிதம். அல்லாஹ் என்ன செய்யறான், மக்காவையும் மக்காவை சுற்றியுள்ள சில பகுதிகளையும் புனிதம் என்று அறிவித்திருக்கிறான். இது புனித பூமி அப்படின்னு சொல்லி அறிவித்திருக்கிறான். அதே போல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவையும் மதீனாவை சுற்றியுள்ள சில பகுதிகளையும் புனிதம் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருக்கிறாங்க. அது புனித பூமி. அதை நம்ம என்ன செய்யறோம், அந்த இடத்துல உள்ள நுழையிறோம். அது அல்லாஹ் அந்த இடத்துல சில விஷயங்களை செய்யக்கூடாது என்று சொல்லி இருக்கிறான். நீங்க அங்க அந்த அங்க வேட்டை பொருளை வேட்டையாடக்கூடாது, அங்கு இருக்கக்கூடிய மரங்களை பிடுங்கக்கூடாது, அங்கு கீழே கிடக்கக்கூடிய அந்த பொருட்களை நீங்கள் எடுக்கக்கூடாது அப்படின்லாம் என்ன செய்யறான் அல்லாஹ் சொல்லியிருக்கிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் நமக்கு சொல்லி இருக்கிறாங்க. அப்ப இதெல்லாம் அந்த புனிதத்தை நாம் என்ன செய்யணும், பேணணும். இது அல்லாஹ் எதை புனிதம் என்று சொல்லி இருக்கிறானோ, எந்த இடத்தை எந்த பொருளை அல்லாஹ் சொல்லி இருக்கிறானோ, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புனிதம் என்று சொல்லி இருக்கிறார்களோ, அதைத்தான் நாம் என்ன செய்யணும், புனிதம் என்று எடுத்துக்கொள்ளணும். நாமளாக ஒன்ன உண்டாக்கி கொண்டு இது புனிதம் அது புனிதம் அப்படின்னு சொல்ல முடியுமா? சொல்லக்கூடாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த பயணத்தின் மூலமாக நமக்கு ஒரு செய்தியை கற்றுத்தராங்க. இதே நம்ம பார்க்கிறோம். அதே போல அவங்களுடைய வாழ்க்கையில ஹிஜ்ரி ஆறுல ஒரு பயணம் நடந்துச்சு, அதுலேயும் நமக்கு ஒரு படிப்பினை இருக்கிறது. அதே என்னங்கிறது இன்ஷா அல்லாஹ் அடுத்த அமர்வுல நாம பார்ப்போம். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.